தொழிலதிபர் முகேஷ் அம்பானி தலைமையிலான ரிலையன்ஸ் நிறுவனம் ஜியோ டிஜிட்டல் காயினை சமீபத்தில் அறிமுகம் செய்தது. இந்திய சந்தையில் வந்துள்ள இந்த காயின் கிரிப்டோ கரன்சி ஆர்வலர்கள் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாலிகன் லேப்ஸ் நிறுவனத்துடன் ரிலையன்ஸ் குழுமத்தின் ஜியோ கூட்டு சேர்ந்து Web3 மற்றும் பிளாக் செயின் தொழில்நுட்பத்தை இந்தியாவிற்கு கொண்டு வந்துள்ளது. ஜியோ காயின்கள் பிளாக் செயின் அடிப்படையிலான டோக்கன்கள் ஆகும். பயனாளர்கள் இந்திய செல்போன் எண்ணை பயன்படுத்தி வெவ்வேறு செல்போன் அல்லது இணையதள செயலி மூலம் ஜியோ காயினை பயன்படுத்தலாம். மார்ச் 8ஆம் தேதி நிலவரப்படி ஒரு ஜியோ காயின் டோக்கன் மதிப்பு 21.99 ரூபாயாக இருந்தது. இந்த டிஜிட்டல் காயின் சந்தை மதிப்பு 3,86,35,984 ரூபாயாக இருந்தது. மேலும் மொத்தம் 19,08,130 டோக்கன்கள் புழக்கத்தில் உள்ளதாக தெரியவந்துள்ளது. கணினி, செல்போன், லேப்டாப்புகளில் ஜியோஸ்பேர் இணைய பக்கத்தை பயன்படுத்தியோ, Jio Mart, Jio Cinema, My Jio உள்ளிட்ட செயலிகளை பயன்படுத்தியோ ஜியோ காயினை வாங்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.